இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து இதை நான் வந்து பாட்டிங் பண்ண போகிறேன். ஒரு கஸ்டமர் வந்து இந்த கொடி ரோஜா வந்து எனக்கு வந்து நீங்கள் க்ரோ பேக்கில் வந்து வச்சு ரெடி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் வந்து இந்த பிளான்ட் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ அவங்க வந்து நாளைக்கு வந்து டெலிவரி எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அட்வான்ஸும் பே பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ரெண்டு கலர். இந்த கலர் வந்து பூக்கும் போது நமக்கு தெரியும். ஒன்று வந்து டபுள் கலரு, இது வந்து கொடி ரோஜா. இது நம்ம வந்து கொம்பு ஊனி நம்ம வந்து இந்த இந்த வந்து சுற்றி விட்டோன்னா நமக்கு வந்து க்ரீப்பர் மாதிரி வந்து கொடி ஏறிட்டே இருக்கும். சூப்பராக இருக்கும். இது எப்போவுமே பூத்துக்கிட்டே இருக்கும். முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் நமக்கு ரேரான பிளான்ட். இந்த மல்லி செடி வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு நல்ல பெரிய பிளான்ட்டாகவே இருக்குது. ஃபுல்லாகவே ரெடி டு ஷிஃப்ட்டுன்ற மோடில் தான் இருக்குது. இதை நான் வந்து வேணும் எனக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா இந்த டுவெல் இன்ச் பன்னெண்டுக்கு பன்னெண்டு இந்த க்ரோ பேக்கில் நான் வந்து ஷிஃப்ட் பண்ணி கொடுப்பேன். இந்த க்ரோ பேக் வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் ரொம்ப வந்து ரொம்ப வெயிட்டும் இருக்காது. நமக்கு வந்து அழகாக வந்து வெர்மி கம்போஸ்ட்லேருந்து எல்லாமே மிக்ஸ் பண்ண மிக்சர்ஸ் வந்து மிக்சரில் இந்த பிளான்ட்டை நான் வந்து பாட்டிங் பண்ணி கொடுத்துருவேன். இல்லை எனக்கு வந்து க்ரோ பேக் வேண்டான்றவங்களுக்கு நான் இந்த பாட்டோடு கொடுப்பேன். இதுக்கான காஸ்ட்டு தனி, அண்ட் வந்து க்ரோ பேக்கில் வச்சு கொடுக்குற அந்த காஸ்ட்டு தனி. ஸோ பாருங்கள், மல்லி எவ்வளோ வந்து பூவோடு இருக்குது. அண்ட் நல்லா வந்து வளர்ந்த செடி. மோஸ்ட்லி நர்சரிஸில் வந்து சின்ன செடியும் கொடுப்பாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வளர்ந்த செடி கொஞ்சம் கொடுக்குற கிடைக்கிறது ரேரு. ஆல்மோஸ்ட் இது வளர்ந்துருச்சு, பூக்கு ரெடியாக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி என்கிட்ட வந்து லிமிட்டட் பிளான்ட்ஸ் தான் இருக்குது. ரெண்டு மூணு, இப்போ வந்து என்கிட்ட வந்து நாலு பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ ஒரு கஸ்டமர் ஏற்கனவே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ என்னுடைய கார்டனில் என்னென்னா வந்து செடிகளை நான் வளர்த்து விற்கிறேன். ஸோ உங்களுக்கான அந்த க்ரோத் பீரியடை வந்து நான் வந்து உங்களுக்கு க்ரோ பண்ணி கொடுக்குறேன். ஸோ இது இது நான் மல்லி வந்து நீங்கள் நம்பி என்கிட்ட வாங்கிட்டு போகலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் இதை நான் நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ நான் என்னுடைய மல்லி தோட்டத்தை மல்லி செடியை நான் ஷேர் பண்ணுறேன். இது என்னுடைய மல்லி செடி. இது வந் இதில் வந்து ஒரு செடி இல்லை, நமக்கு வந்து ஒரு பதிமூணு பதினாலு செடிக்கிட்டே இருக்குது. ஸோ எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா நான் மொட்டுகள் எடுக்கிற மாதிரி வந்து நான் மெயின்டெனன்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மல்லி செடி வளர்க்குறதுக்கான மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக வந்து நான் என்னென்ன பண்ணன்ற எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்கள் நேராக வந்து வாங்கிட்டு போகலாம். மல்லி செடி வெ வைக்கிறது வந்து உண்மையாகவே ஒர்த்துன்றது இந்த வி இந்த விலாகில் உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். அண்ட் பாருங்கள் எவ்வளோ மல்லி வந்து பூத்துருக்கு, பறிக்கவே இல்லை. ஸோ நேற்றே வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு முழம் கிட்ட வந்து எனக்கு வந்து பூக்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மல்லி செடி தான் நான் வந்து க்ரோ பண்ணி அங்கே கொடுக்குறேன். ஸோ அந்த க்ரோத் பீரியட் என்கிட்ட வந்து இருக்கும். பிளான்ஸு ஒன்லி லிமிட்டட் பிளான்ஸாக தான் நான் வளர்க்குறேன். ஏன்னா ஓரளவுக்கு தான் என்னால் ஸ்பேஸில் வந்து நான் கண்டினியூ பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பூக்கள் பூத்துருக்கு பாருங்கள். ஸோ நைட்டில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ நம்பி நீங்கள் வாங்கிட்டு போகலாம் மல்லி. பே நீங்கள் ஒரு பிகினர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பேசிக் பிளான்ஸ் நீங்கள் வந்து மல்லி வாங்குங்க. ஸோ இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் அண்ட் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much. Okay, நம்ம வந்து பாட்டிங் பண்ணியாச்சு. நல்லா வந்து ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ணியிருக்கு. ஸோ இவ்வளோ தான் ஃபில் பண்ணணும் க்ரோ பேக்கில். எப்போவுமே இதுக்கு மேலே வந்து நம்ம மேன்யூர் ஏதாவது நம்ம அடிஷ்னலாக போடணுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இந்த மாதிரிலாம் ஃபில் பண்ணணும். ஃபுல்லாக எப்போவுமே வந்து சாயிலும் சரி மேன்யூரும் சரி எதுவுமே கவு மேன்யூர் எதுவாக இருந்தாலும் வெர்மி கம்போஸ்டாக இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்கணும் பிளான்ட்ஸ்க்கு. ஸோ அது க்ரோத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நீங்கள் வைக்கும்போது அதோடய க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கொடி ரோஜா. ஆல்ரெடி இதை வந்து பூக்கள் இருந்தது, இதெல்லாம் கொட்டிருச்சு. அண்ட் வந்து இந்த ரோஜாவோட கொடி பாருங்கள் இவ்வளோ தூரம் போயிருக்கு. ஸோ இது ஒரு கலர், இது வந்து ஒரு டபுள் கலர். அண்டு இதுவுமே வந்து பாட்டிங் பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்னென்னா நைட்டில் நான் ஏன் பாட்டிங் பண்ணுறேன்னா வந்து அதுக்கான ஒரு ஒரு ரெஸ்டிங் டைமாக இருக்கும். அண்ட் வந்து ரொம்ப ஹீட்டு வந்து அப்சார்ப்ஷன் வந்து நம்ம ப்ளா பாட்டிங் பண்ணும்போது டேரெக்டாக இருந்ததுன்னா அது வெயிலுக்கு தாங்காது. ஸோ நைட்டில் வந்து எப்போவுமே வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நீங்கள் எப்போ பாட்டிங் பண்ணாலும் நைட் டைமில் இல்லை ஷேடோ ரொம்ப வெயில் இல்லாத டைமில் நீங்கள் வந்து பாட்டிங் பண்ணுறது அந்த பிளான்ட்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து பனி பெய்யுது, பனி பெய்யறதுனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. செடிகள் வந்து சூப்பராக வந்து வளர்ந்துரும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு நா நாளைக்கு அந்த அட்மாஸ்பியருக்கு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் ஓப்பன் சன்லைட்டில் தான் நான் வைக்க போகிறேன். ஸோ இப்போ என்ன ஆகும்னா ஓப்பன் சன்லைட்டில் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கும். அந்த அட்மாஸ்பியர் அக்செப்ட் பண்ணிக்கிச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து அவங்க கொண்டு போகும்போது அவங்க வீட்டில் அந்த அட்மாஸ்பியருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளான்ட்ஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ நம்ம வந்து பாட்டிங் பண்ணி ஒரு ஒரு டூ டேஸ் நமக்கு அப்படியே விட்டுடணும். நம்ம ரொம்ப ஆரோக்கியமான செடி. ஸோ அடுத்த அரைவல் என்னென்னா வந்து ரெட் கலர் கொடி ரோஜா வந்துட்டுருக்கு. ஸோ அது வந்து வந்தது பிறகு வந்து நான் வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிளான்ஸ் வேணும்னா வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு மினி குட்டி கார்டன், நீங்கள் ஒரு கார்டனிங் பண்ணுறதுக்கு ஆசை இருக்குது எனக்கு, ஒரு என்னோடய நான் ஒரு பிகினருன்னா இந்த மாதிரி என்கிட்ட வந்து நீங்கள் வந்து க்ரோனப் பிளான்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்கி ரெடி டு ஷிஃப்ட்டுக்கு பிளான்ட்ஸ் பாட்டோடு வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரெயின் ஷீட் போட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து க்ரோ பேக்ஸை வச்சிங்கனாவே போதும். இந்த மாதிரி ஒரு ரெண்டு லைன் நீங்கள் ஃபார்ம் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய கார்டன் வந்து க்ரீனரியாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு தீம் பேஸ்டாக நான் வந்து இது மாதிரி பண்ணணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். பட் இது எல்லாமே வந்து மல்லி செடி தான். பட் என்னுடைய கார்டன் வீடியோஸ் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு பிளான்ஸ்லாம் வந்து மிக்ஸ்டாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். இதில் ஜஸ்ட் ஒரு ஐடியாக்காக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.